ஹாய் வியூவர்ஸ், நீங்கள் இங்கே பார்க்குறது என்னென்னா மண்ணடியில் வந்து என்னெல்லாம் விதமான சாப்பாடு கிடைக்கும், எந்த மாதிரி ஃபாஸ்ட் ஃபுட்டு கிடைக்கும், எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், எந்தெந்த இடத்துல என்னென்ன சாப்பிடலாம் என்ற ஒரு விசிட் தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு எடுத்த உடனே மண்ணடியில் வந்து வெஜ் ரைஸ் வந்து நாங்கள் பார்க்க போகிறோம். போன உடனே first shop right hand left hand சைடில் இருக்கும். இங்கே நிறைய வெரைட்டிஸ் இருக்கும். ஆனால் நாங்கள் ஒரு வேலையாக வந்ததுனால இங்கே fried rice, veg fried rice ரெண்டு பார்சல் வாங்கிட்டு போகலாம். ரொம்ப ரேட் வந்து கம்மியாக இருக்கும், குவான்டிட்டி நிறைய இருக்கும், சாப்பாடு வந்து கூட சாப்பிடலாம். அந்த வெரி மோட்டிவ்காக வந்து தான் இங்கே வந்துட்டு நாங்கள் வெஜ் ஃப்ரைட் ரைஸ் ரெண்டு பார்சல் வாங்கிட்டோம். அதுக்கப்புறம் எனக்கு பாரிஸில் வேலை இருக்கிறதுனால திரும்பி ரிட்டர்ன் வரப்போ ஒரு ஒரு கடையாக நம்ம பார்த்துட்டு வரலாம்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு இந்த இடத்துல வந்துட்டு பார்த்தோம்னா அந்த அளவுக்கு வந்துட்டு நீட் அண்ட் க்ளீனாக இருக்கும், குவான்டிட்டி எக்ஸஸாக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். ஒன்லி வெஜ் தான் கிடைக்கும் இந்த ரெஸ்டாரண்ட்டில். ஸோ ரெண்டு வெஜ்ஜு ஃப்ரைட் ரைஸ் பாருங்கள், எவ்வளோ ரைஸ் கொடுக்குறாங்க பாருங்கள். ஸோ அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஷாப்புக்கு எதிர்த்தாப்புலேயே முட்டை மிட்டாய்ன்னு சொல்லிட்டு ஒன்று விற்பாங்க. அது வேறு எதுவும் கிடையாது, முட்டை, பால், நெய், சர்க்கரை சேர்ந்து ஒரு கேக் மாதிரி இவங்க விற்கிறாங்க. இந்த முட்டை முட்டை மிட்டாய் கடை வந்துட்டு அந்த மண்ணடி ஸ்ட்ரீட்டில் ரொம்ப ஃபேமஸ், மூர் ஸ்ட்ரீட்னு சொல்லுவோம் இல்லையா, அங்கே வந்து ஃபேமஸ். இது கால் கிலோ தான் கொடுப்பாங்க. அந்த பாக்ஸ் கூட பாருங்கள், முட்டை வடிவத்திலேயே இருக்கும். ஸோ ரொம்ப நல்லாயிருக்கும், டேஸ்டியாக இருக்கும், very soft and tasty and டெண்டராக இருக்குது. ஸோ ஆச்சரியமாக இருந்தது இந்த முட்டை வடிவத்தில் இருந்த ஷாப். அந்த ஷாப்பே வந்துட்டு எக் சைஸில் தான் வச்சுருந்தாங்க. ஸோ அது ஒன்று நாங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணி வாங்கிட்டோம். அதுக்கு அடுத்த ஸ்டாப் என்னன்னு பார்த்தீங்கன்னா இங்கே தான் வந்துட்டு அந்த காலையில் வாங்கின வெஜ் ரைஸ் வாங்கணும் இல்லையா, இங்கே வந்து ஃபுல்கா, மூணு ஃபுல்கா, நாலு ஃபுல்கா, அஞ்சு ஃபுல்கா, சாதம், சாதம் இல்லாமல் இது கூட ஒரு பட்டாணி குருமா ஒரு குழம்பு கொடுக்குறாங்க. இது கூட வந்து ஒரு பருப்பு குழம்பு, வெங்காயம், ஒரு பச்சை மிளகா கொடுப்பாங்க. அதை தவிர மஷ்ரூம் இருக்குது, பீஸ் இருக்குது, அப்புறம் வந்துட்டு பன்னீர் இருக்குது. இது மாதிரி நாலஞ்சு வெரைட்டிஸ் இருக்குது. அதுக்கெல்லாம் ரேட்டு நீங்கள் தனியாக தான் காசு கொடுத்து வாங்கணும். இங்கே எல்லாமே வந்துட்டு eighty percent, more than eighty percent வந்து டேக் அவே தான். ரொம்ப நல்லா இது பண்ணுறாங்க பாருங்கள் எப்படி பண்ணாங்க. அந்த தவாவில் கொஞ்ச நேரம் வச்சு சூடான உடனே கையில் வந்துட்டு ஒரு கம்பி மாதிரி ஒன்று வச்சுருக்காங்க. அந்த கம்பியில் வச்சு டக் டக் டக்குன்னு எடுத்துறான். எண்ணெயே கிடையாது. வாயில் அப்படி ஒரு கடி பைட் பண்ணோம்னா அப்படியே தண்ணி மாதிரி ஆகிடுங்க. அந்த அளவுக்கு ஃபுல்கா சாஃப்ட் அண்ட் நேச்சராக இருக்குது. ஸோ அந்த அளவுக்கு வந்துட்டு இங்கே இருக்குது. ஸோ இங்கே வந்துட்டு நாங்கள் என்ன பண்ணோம், ரெண்டு அதே மாதிரி சப்பாத்தி வித்து சன்னா தால் ரைஸு மத்தியானத்துக்கு வாங்கிட்டோம். வாங்கிட்டு திருப்பியும் ரவுண்ட் ரவுண்டு எல்லாமே பர்ச்சேஸ் போகிறதுனால பசி நிறைய எடுக்கும். ஸோ இந்த கடை வந்துட்டு ரொம்ப இதுவாக இருக்கும். அதான் சொன்னேன்ல, மூர் ஸ்ட்ரீட்டில் லெஃப்ட் ஹேண்ட் சைட்லேயே இருக்கும். தேர்ட் ஷாப் தான் இது.
இங்கே நிறைய பேர் உக்காந்து சாப்பிட்றவங்களும் இருப்பாங்க, கேரி பண்ணுறவங்களும் நிறைய இருப்பாங்க. ஒன்லி பியூர் வெஜ் தான் இருக்கும். வர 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 மக்கள் வர வர சுட்டுட்டே இருப்பாங்க. அவங்களுக்கு ஓய்வே இருக்காது. பாருங்கள் எவ்வளோ சுட்டு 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 வைக்கிறான் பாருங்கள். அவன் வந்து ரெகுலராக இருக்கிற ஐட்டம் மட்டும்தான் கொடுப்பான். இவன்கிட்ட வந்து எக்ஸ்ட்ரா நம்ம வந்து சைட் டிஷ் கேட்டோம்னா சைட் டிஷ் பண்ணி பண்ணி கொடுப்பான். இப்போ வந்து காளான் ஃப்ரை பண்ணிகிட்டு இருக்கிறான். காளான் ஃப்ரை, மஷ்ரூம் ஃப்ரை, அதுக்கப்புறம் வந்து பன்னீர் டீக்கா, அப்புறம் வந்து பீஸ் மசாலா, இந்த மாதிரி நிறைய வெரைட்டிஸ் என்னெல்லாம் இருக்கோ அதெல்லாம் வாங்கலாம். பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி தான். எல்லாமே வந்து நூறுரூபாக்குள்ளே தான் இருக்குங்க. அந்த அளவுக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாகவும் வயிறு நிறையும் சாப்பிடலாம் இந்த கடையெல்லாம் வந்து பார்த்துக்கணும்னா. ஏன்னா ஒரு சில இடத்துல வந்து ஒரு சப்பாத்தி ரெண்டு சப்பாத்தி கொடுத்து நூறுரூபான்னிடுவான். இவன் மூணு சப்பாத்தி நாலு சப்பாத்தி கொடுத்துட்டு ரைஸ் கூட கொடுத்துட்டு ஒரு சன்னா கொடுப்பான், ஒரு பருப்பு தால் கொடுப்பான், வெங்காயம் கொடுப்பான், ப்ளஸ் வந்து ஒரு மிளகா ஒன்று கொடுப்பான். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இந்த ஷாப் வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. மூர் ஸ்ட்ரீட் உள்ளே என்ட்ரானவுடனே லெஃப்ட் ஹேண்ட் சைடில் தேர்ட் ஷாப்பாகவே இருக்கும். இந்த முட்டை மிட்டாய்க்கு எடுத்து அப்படியே இருக்கும் இந்த ஷாப். நீங்கள் பார்க்குறப்பே தெரியும். மக்கள் எல்லாருமே வந்துட்டு நார்த் இந்தியன் கிடையாது, சவுத் இந்தியன் தான் நிறைய பேர் இங்கே வந்துருப்பாங்க. அங்கே ஒர்க் பண்ணுற ஆஃபீஸர்ஸ் எல்லாருமே வந்துட்டு இங்கே தான் வாங்கிட்டு போவாங்க. அடுத்ததாக இந்த ஷாப் முடிஞ்சிட்டு போன உடனே வேறு ஒரு பிளான் பண்ணுறதுக்கு இருக்கிறப்போ இவன் வேறு என்னமோ டிஷ் பண்ணான். இவன் என்ன பண்ணுறான்னு பார்த்துட்டு அடுத்த வாட்டி வரப்போ இந்த டிஷ் வாங்கணும்னு பார்த்தான். நத்திங் பட் இது வந்துட்டு மஷ்ரூம் உடைய இது கிரேவி பண்ணுறான். மஷ்ரூம் கிரேவி ஒரு கிண்ணம் ஃபுல்லாக கொடுக்குறாங்க சார். ஒரு கரண்டி ரெண்டு கரண்டி இல்லை சார். அந்த ஒரு போல் வச்சுருக்கான், அந்த போல் ஃபுல்லாக கொடுக்குறான். அப்போ எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் பாரு. மூணு சப்பாத்தி நாலு சப்பாத்தி அஞ்சு சப்பாத்தி வாங்கினோம்னா நாற்பது ரூபா ஐம்பது ரூபா தான் சார். நாற்பது ஐம்பது தான். வயிறு நிறைய சாப்பிடலாம். இந்த மாதிரி ஒரு ஐம்பது ரூபா வாங்கினோம் நூறுரூபா ஆயிடுச்சிங்களா? ஸோ நிறைய டேஸ்ட்டாகவும் இருக்கும், ப்ளஸ் வந்து சுட சுடவும் இருக்கும். அந்த பாருங்கள், அந்த போல் ஃபுல்லாக கொடுத்துட்டான் பாருங்கள். ஒரு ஒரு முறையும் வந்து க்ளீன் பண்ணி க்ளீன் பண்ணி வேறு வேறு டேஸ்ட்டு இதுக்கு இருப்ப வேறு வேறு செஞ்சு கொடுத்துட்டு இருப்பான். அவன் வந்து கை ஓயவே மாட்டேங்குது. சுட்டு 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 அடிக்கிட்டே இருக்கிறான். பின்னாடி இருக்கிற பையன் ஒரு பையன் ரோல் பண்ணி ரோல் பண்ணி ரோல் பண்ணி கொடுத்துட்டே இருப்பான். ஒரு சிலர் வந்து ஒரு பத்து பேர் தான் உக்கார முடியுமா இந்த இதில். மீதி பேரெல்லாம் வந்து டேக்அவே தான். டேக்அவே தான் ரொம்ப சந்தோஷமாக போகிறாங்க. அவ்வளோ பெரிய மஞ்சள் போர்டு இருக்குது பாருங்கள். அத்தனை ஐட்டம் வச்சுன்னு இருக்கிறாங்கங்க சின்ன ஷாப்பில். சின்ன ஷாப்பில் அவ்வளோ ஐட்டம் வச்சுட்டு இருக்கிறான். இந்த பாருங்கள், இப்போ தான் மஷ்ரூம் ஒன்று கொடுத்தோன்னா திருப்பி இன்னொரு மஷ்ரூம் பாருங்கள், எவ்வளோ மஷ்ரூம் போடுறான் பாருங்கள். ஸோ அதனால் இந்த பக்கம் மண்ணடியெல்லாம் வந்தீங்கன்னா நாக்கு வந்து எச்சில் ஊறிட்டே இருக்கும். அந்த அளவுக்கு டேஸ்டியாகவும் இருக்கும், விலை கம்மியாகவும் இருக்கும், வயிறு நிறைய சாப்பிடலாம். எப்பாச்சும் ஈவினிங் டைமில் நீங்கள் வாங்க. மார்னிங் டுவெல் ஓ கிளாக் மேலேருந்து ஆரம்பிச்சுட்டு நைட்டு பத்து மணி வரைக்கும் ஒரே கொண்டாட்டம் தான் இங்கே. வெறும் கொண்டாட்டம் தான். இந்த ரோடு மூணு ரோடு இருக்குதுங்க. மூணு ரோடில் சந்துக்குள்ளே சந்துக்குள்ளே திரும்பி திரும்பி வந்துட்டு போனோம்னா டேஸ்ட்டு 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 அந்த அளவுக்கு புது புதான டேஸ்ட்டு, புது புது கடைகளெல்லாம் நம்ம பார்க்கலாம். ஆச்சரியமாக இருக்கும். நம்ம வந்துட்டு இந்த ஏரியாலாம் பார்க்காம இருந்துட்டு ஒரு வாட்டி திடீர்னு இந்த மாதிரி மண்ணடிக்கு நான் போகிறப்ப தான் எனக்கு வந்து இந்த கண்ணில் பட்டுச்சு. அப்பத்துலேருந்து அந்த பக்கம் நான் போயிடுவேன். எப்போல்லாம் எனக்கு ஃப்ரீ டைம் கிடைக்குதோ சாட்டர்டே சண்டேயில் நாங்கள் எல்லோரும் போயிடுவோம். ஸோ இந்த மாதிரி எல்லாம் வந்து சாப்பிட்றது, இந்த மாதிரி செய்கிறது, இந்த மாதிரி வாங்குறத உங்களோட ஷேர் பண்ணிக்கலாம். அப்கோர்ஸ் இது வந்து நல்லது தானே கிடைக்கிறோம், ஃபேக்கெலாம் நம்ம சொல்லலை இல்லையா? ஸோ நல்லாயிருக்கும். கண்ணு எதிர்க்க செஞ்சு செஞ்சு கொடுப்பாங்க. நான் சொன்னேன் பார்த்தீங்களா, கிரேவி எவ்வளோ பெருசு பாருங்கள், எவ்வளோ பெரிய கரண்டி எடுத்திருக்கான் பாருங்கள், எவ்வளோ பெரிய போல் நிறைய கொடுத்தான் பாருங்கள். திருப்பி இன்னொரு ஆளுக்கு செஞ்சு கொடுக்குறான். வேறு பன்னீர் மசாலா பன்னீர் மசாலா செஞ்சு கொடுக்குறான். ஸோ இது மாதிரி அந்த ரொட்டியும் இருக்குது, இந்த ப பன்னீர் மசாலா, பட்டாணி மசாலா, மஷ்ரூம் மசாலா, இதை தவிர வந்து உருளைக்கிழங்கு மசாலா, நிறைய ஐட்டம்ஸ் இருக்குது. ரொட்டி தனியாக வாங்கணும், இந்த மாதிரி தனியாக வாங்கணும். இல்லை எனக்கு ரொட்டியும் அந்த தால் மட்டும் கொடுங்கன்னா அந்த ரொட்டியும் பட்டாணி குழம்பும் பருப்பும் கொடுத்துட்டு கொஞ்சம் வெங்காயம் கொடுத்துருவான், அவ்வளோதான். ஸோ அதை வாங்குறவங்க வாங்குறாங்க, இதையும் சேர்த்து வாங்குறவங்களும் வாங்கிட்டு போயிட்டே தான் இருக்கிறாங்க. ஸோ நாங்கள் நிற்கிற வரைக்கும் பாருங்கள், எவ்வளோ நேரம் வந்து நின்றுட்டு இருக்கிறோம் பாருங்கள், எங்களுக்கு ஒன்றும் ரெடி ஆகலை. ஸோ இதுதான் எங்களுக்கு பண்ணுறது. இது ரெண்டு பண்ணிவிட்டு உடனே பார்சல் வாங்கிட்டு போயிட்டு திருப்பியும் எங்கள் பர்ச்சேசிங்கெல்லாம் முடிச்சுட்டு எங்கள் வேலையெல்லாம் முடிச்சுட்டு திரும்பி ரிட்டர்ன் வரப்போ வேறு கடைக்கு வருவோம் இல்லையா? அது எல்லாமே தான் ஒன்றா தான் உங்கள்கிட்ட நான் காட்டியிருக்கேன். அப்பப்போ காட்ட முடியாது இல்லையா? அடுத்த கடையை பாருங்கள், ரொம்ப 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 சந்தோஷமாயிடுவீங்க. நத்திங் பட் சாட். இதுதான் அந்த வெஜ்ஜு சமோசா அந்த சப்பாத்தியெல்லாம் சாப்பிட்ட ஷாப் பேர் தான் வந்து சாட் ஜோன். திரும்பின உடனே லெஃப்ட் ஹேண்ட் சைட்லேயே இருக்கும். ஓகேங்களா? இந்த இடத்துல மூணு நாலு chapati with kurma fifty rupees forty rupees தான். சைட் டிஷ் வேணும்னா அதுவும் எல்லாமே சேர்த்து hundred rupees budget friendly, but சூப்பராக இருக்கும் எல்லாமே. அடுத்தது வேலை முடிச்சுட்டு வரப்போ ஒரு டீ ஒரு வடை, வடை பத்து ரூபாங்க. இதே இந்த வடை ஹோட்டலில் சாப்பிட்டா ஐம்பது ரூபா சொல்லுவாங்க. எவ்வளோ பெருசாக இருக்குது வடை தெரியுங்களா? ஒரு வடை பத்து ரூபா, ஒரு டீ பத்து ரூபா. இங்கே ஒரு வடையும் ஒரு டீ, ரெண்டு வடை ஒரு டீ குடிச்சிட்டு திருப்பி வந்துட்டு மெட்டீரியல் வாங்கிறதுக்கு போயிட்டோம். அந்த சந்துக்கு சந்து என்ன விற்குதோ அது வந்து விட்றதே கிடையாது. ஸோ வயிறை நிறச்சிட்டே இருக்கிறது தான். பாருங்கள் வடை பாருங்கள் எவ்வளோ பெரிய சைஸில் இருக்குது பாருங்கள். இந்த வடைக்குன்னே அந்த பக்கம் மக்கள் வந்துட்டு ஒரு பக்கம் சுற்றிட்டே இருக்கிறாங்க. டீ கூட நல்லாயிருக்கு, வடையும் நல்லாயிருக்கு. ஸோ வடை பெருசாக இருந்தது. இதெல்லாம் ஹோட்டலில் வந்து not less than fifty rupees, கம்மியே இருக்கவே இருக்காது. நம்ம வந்து வெளியில் கூட வாங்கினோம்னா இவ்வளோ பெரிய வடையை நம்ம பார்க்க முடியாது. ரொம்ப கிரிப்ஸியாக இருந்துச்சு. டீ கூட ரொம்ப நல்லா இருந்தது. ஏன்னா நிறைய முஸ்லீம் மக்கள் இருக்கிற ஏரியாலெல்லாம் வந்து இந்த வடை, போண்டா, பஜ்ஜி, டீ நிறைய நடந்துகிட்டே இருக்கும். ஸோ இங்கே வந்துட்டு இந்த டீ வடையை சாப்பிட்டுட்ட பிறகு திருப்பி எங்கள் வேலை செஞ்சுட்டு திருப்பி வரப்போ தான் ஒரு பெரிய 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 மனசே அந்த இடத்த விட்டு வராதபடி ஒரு கடையை நாங்கள் பார்த்தோம். இந்த கடை ஆல்ரெடி எல்லாருக்குமே தெரியும். ஆனால் அந்த கடையை கிராஸ் பண்ணி வரப்போ தான் தெரியும் மக்களுக்கு எல்லாருக்கும் ஏன்டா வந்தோன்னு சொல்லிட்டு. சரிங்களா? இப்போ பாருங்கள், இந்த வடையை பார்த்துட்டிங்களா? இந்த வடையும் டீயும் முடிஞ்சிச்சா?
இதுதாங்க இந்த போஸ்ட் ஆஃபீஸ் பின்னாடி இருக்கிற இப்ராஹிம் ரவுத்தரோட அத்தை ஷாப்பு. இந்த அத்தோவை கிராஸ் பண்ணி யாருமே சும்மாவே போகவே முடியாதுங்க. இவங்க கொடுக்குற வாழை வாழைத்தண்டு சூப் ஆகட்டும், அந்த முட்டை ஆகட்டும், வெஜ் அத்தோ சிக்கன் அத்தோ வந்துட்டு நாக்கில் தண்ணி ஒழுதுகிட்டே இருக்கும். இந்த மாஸ்டர் வந்து டக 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 டகன்னு அடிச்சிட்டே இருக்கிறாரு. அங்கே ஒரு பெரியவர் வந்துட்டு வெஜ்ஜு போடுறாரு, இவர் நான்வெஜ் போடுறாரு. ஸோ ஒருத்தர் வெஜ்ஜு, ஒருத்தர் வந்து நான்வெஜ்ஜு, ஒருத்தர் வந்து முட்டை. அப்படியே ஒரே வாயில் அப்படியே பழக்கில் முழுங்கிடலாம். அந்த முட்டையை வேக வச்சுருக்கிறாங்க, வெங்காயம் நல்லா ஃப்ரை பண்ணியிருக்காங்க. அவர் கீற்று போட்டு அதுக்குள்ளே வெங்காயத்தை வச்சு ஒரு புளி தண்ணி கொஞ்சம் எண்ணெய் மாதிரி இருக்குது, அது மிக்ஸ் பண்ணி கொடுக்குறாங்க அப்படியே. ஸோ இந்த அத்தோலாம் ரொம்ப நல்லா இருந்துச்சு. இவங்க வந்து பர்மாலேருந்து வந்தவங்க. இங்கே எல்லாம் முஸ்லீம்ஸ் தான். இந்த பர்மாலேருந்து வந்தவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து தொழில் வந்துட்டு ஈவினிங் ஆனால் இந்த அத்தோ வந்துட்டு ஷாப் ஓப்பன் பண்ணி வச்சிடுறாங்க. அத்தோ வந்துட்டு விதவிதமாக பண்ணி கொடுக்குறாங்க. அந்த அத்தோ இது வந்து சிக்கன் பண்ணுறதுனால ஒன்றும் இதுவும் தெரியல. ஆனால் வெஜ் பண்ணுறப்ப வந்து நிறைய ஐட்டம்ஸ் மிக்ஸ் பண்ணுறாங்க. வெஜ் பண்ணுறாங்க, வெஜ்ஜு கட் பண்ணி வச்சுருக்குறாங்க. அது கூட வந்துட்டு இந்த சேமியா மிக்ஸ் பண்ணுறாங்க, அது கூட வந்து கொத்தமல்லி மிக்ஸ் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு என்னது அந்த சில்லி பவுடர் யூஸ் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் ஒரு எண்ணெய் யூஸ் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் புளி தண்ணி யூஸ் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு ஓட்டை வடை மாதிரி ஒரு ஐட்டம், ஒரு பெரிய வடை வச்சுருக்காங்க. அந்த வடையை அப்படியே க்ரஷ் பண்ணிவிட்டு அது மேலே போட்டு கொடுக்குறாங்க. ஐயோ, இவர் செஞ்சது எங்களுக்கு பார்த்துட்டே இருக்கிறப்ப நாக்கில் தண்ணியே ஊறுது. அந்த அளவுக்கு வந்துட்டு டேஸ்ட்டு சூப்பராக இருக்குது. வர்றவங்க அத்தனை பேருமே இந்த ரவுத்தரை விசிட் பண்ணாமல் பாரிஸ் வர்றவங்க அத்தனை பேருமே ஒரு சல்யூட்டும் ஒரு சாப்பிடுவாங்க. இதான் சொன்ன பார்த்தீங்களா, முட்டை முட்டை பாருங்கள், வேக வச்ச முட்டையில் வறுத்த வெங்காயம், புளிச்சாறு, எண்ணெய் மிக்ஸ் பண்ணி கொடுப்பாங்க. அதுக்கு மேலே வந்து கரு இந்த கொத்தமல்லி மேலே வச்சு கொடுப்பாங்க. ஸோ இது ஒரு விதமான டேஸ்ட்டு. இந்த நம்ம பக்கம்லாம் இது கிடைக்காது. இப்போ ஒரு சில ஷாப்பெல்லாம் வந்து ஓப்பன் ஆகிருக்கு. ஆனால் பாரிஸில் கிடைக்கிற மாதிரி இந்த பர்மீஸ் ஃபுட்டு வேறு எங்கேயும் கிடைக்காது. வேறு ஒருத்தர் இடத்துல சொல்கிறாங்க, நான் அங்கே டேஸ்ட் பண்ணது கிடையாது. இங்கே பாரிஸில் நான் ரெண்டு மூணு ஷாப்பில் பா சாப்பிட்ருக்கேன். ஆனால் இந்த இப்ராஹிம் வந்துட்டு நம்பர் ஒன். ஸோ இந்த இடத்துக்கு வந்தாக்கா இந்த இப்ராஹிம் இது வந்து அத்தோ ஷாப்பை மிஸ் பண்ணிடாதீங்க. அப்புறம் நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. இங்கே ரெண்டு விதமான அத்தோ கிடைக்கும். ஒன்று வந்து வெஜ்ஜு, ஒன்று வந்து நான்வெஜ்ஜு. இது பாருங்கள், இது வெஜ்ஜு போட்டு கொடுக்குறாரு பாருங்கள் இந்த பாய். ஸோ இந்த வெஜ்ஜு ஒன்று கொடுப்பாங்க, நான்வெஜ் ஒன்று கொடுப்பாங்க. வெஜ் வந்து குவான்டிட்டி கொஞ்சம் லெஸ்ஸாக இருக்குது, நான்வெஜ் குவான்டிட்டி நிறைய இருக்குது. ப்ளஸ் வந்து இந்த வேக வச்ச முட்டை, அதுக்கப்புறம் வந்துட்டு வாழைத்தண்டு சூப்பு. நம்ம வந்து வெஜ்ஜை கொடுத்துட்டாங்கன்னா மக்கள் எல்லாருமே பூந்து விளையாடுறாங்க இந்த வாழைத்தண்டு சூப்பை. அதோட மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி ஆஹா, அது சாப்பிட்டுட்டுன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கப்புறம் நம்மளுக்கு வேறு எதுவுமே தெரியாது. திருப்பி நம்ம ஒரு வேலையை ஒரு செஞ்சுட்டு ஒரு ரவுண்டு வர வரைக்கும் நல்லா இந்த ஸ்ட்ராங்காக இருக்கும் பாடி. அந்த அளவுக்கு வந்து டேஸ்டி வந்துட்டு திரும்பவும் அந்த பக்கம் போனால் நம்ம திரும்பவும் இன்னொரு வாட்டி சாப்பிடணுன்ற ஒரு எண்ணம் வரும்.
ஸோ இந்த அத்தோ ஷாப் முடிஞ்சு பாருங்கள். இது பாருங்கள், ஓட்டோட மாதிரி ஒரு ஐட்டம் சொன்னால அதெல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணி தருவார். ஸோ நல்ல இது பண்ணி கொடுப்பாங்க. ஸோ ஒரு சைடு வந்து வெஜ்ஜு, ஒரு சைடு வந்து நான்வெஜ்ஜு. அந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா முட்டை, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு குண்டானில் வாழைத்தண்டு சூப்பு. இதுதான் வந்து அடுத்து ரெண்டாவது சந்தில் அங்கப்ப நாயக்கன் ஸ்ட்ரீட்டில் இங்கே வந்தீங்கன்னா chicken samosa, mutton samosa, keema, cutlet இவன் எல்லாமே வந்து பத்து ரூபாயிலேருந்து இருபது ரூபாய்க்குள்ளே கிடைக்குதுன்னு சொன்னால் நம்புவீங்களா? கண்டிப்பாக. இங்கே வந்து வடை பத்து ரூபா, இந்த வடையும் பத்து ரூபா, சமோசா பத்து ரூபா, சிக்கன் சமோசா பன்னெண்டு ரூபா, மட்டன் சமோசா பதினஞ்சு ரூபா, சிக்கன் ரோல் இருபது ரூபா. என்ன இந்த சிக்கன் ரோல் வந்து இருபது ரூபா. கைமா இது ஒரு வடை, இது உன்னன் கூட மீன் வடை கூட இருக்குது, கருவாடு வடை இருக்குது. எல்லாம் பத்து ரூபா பன்னெண்டு ரூபாங்க. சொன்னால் நம்பவே மாட்டீங்க. ப்ளஸ் வந்துட்டு கைமா கட்லெட்டு, மீ கருவாடு கருவாடு ச சமோசா இருக்குது, மீன் சமோசா இருக்குது, மட்டன் சமோசா இருக்குது, சிக்கன் சமோசா இருக்குது, ஆர்டினரி சமோசா இருக்குது, ஆர்டினரி வ வடை இருக்குது, மசால் வடை இருக்குது, மெது வடை இருக்குது. இது பாருங்கள், இதெல்லாம் சொல்கிறாரு பாருங்கள். இது தவிர வால் சூப் ஒன்று இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நோம்பு கஞ்சின்னு ஒன்று இருக்குது. இது எல்லாமே வந்து ஒரு சின்ன சின்ன ஷாப் தான், இந்த தள்ளு வண்டியில் தான் கிடைக்குது. பன்னிரெண்டு ரூபாய்க்கு சிக்கன் சமோசாங்க, பதினஞ்சு ரூபாய்க்கு மட்டன் சமோசாங்க, புரியுதுங்களா? இருபது ரூபாய்க்கு வந்து சிக்கன் ரோலுங்க, இருபத்தஞ்சி ரூபாய்க்கு வந்து மட்டன் கட்லெட் கைமா. இந்த மீன் இந்த இது வந்துட்டு பதினஞ்சு ரூபாய். இந்த கருவாடு இது சரியான க்ரௌடு போகுதுங்க. ஈவினிங் டைமில் ஒரு சிக்ஸ் ஓ கிளாக் வந்து பார்த்தீங்கன்னா ஜெகஜோதியாக இருக்குங்க அந்த ஏரியாலாம். ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன சந்துலலாம் வந்து பார்த்தீங்கன்னா ராயப்பேட்டாக்கு அடுத்தபடியாக இந்த மாதிரி chicken bonda, chicken samosa, mutton bonda, mutton samosa, அப்புறம் வந்துட்டு கருவாடு சமோசா, அப்புறம் வந்துட்டு மட்டன் ரோலு, சிக்கன் ரோலு, அப்புறம் வந்து கட்லெட்டு. இது எல்லாமே பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி, இருபத்தஞ்சி ரூபாய்க்குள்ளே தான் இருக்குது. நீங்கள் எவ்வளோ வேணால் சாப்பிடலாம். பத்து ரூபாயில் ஆரம்பித்து பன்னெண்டு ரூபா, பத்து ரூபா, பன்னெண்டு ரூபா, பதினஞ்சு ரூபா, இருபது ரூபா, இருபத்தஞ்சி ரூபா தாங்க. அப்புறம் ஒரு சூப் ஒன்று கொடுக்குறாங்க. சூப் கிடையாது, அது நோம்பு கஞ்சி. ஸோ நோம்பு கஞ்சி கூட இருக்குது. நோம்பு நாங்கள் போகிறப்ப நோம்பு கஞ்சி இல்லை, அடுத்த வாட்டி கிடைக்கும்னு சொல்லிட்டாங்க. ஸோ இதெல்லாம் வந்துட்டு எல்லா இடத்துலையுமே கிடைக்காது. நம்ம வந்து ரெகுலராக போண்டா பஜ்ஜி பார்ப்போம். இந்த மாதிரி சிக்கன் பக்கோடாலாம் வந்துட்டு இது இருக்க சமோசாலாம் நம்ம பார்க்குறது வந்து கஷ்டம். ஆனால் மண்ணடியில் வந்து ரெகுலரைஸாக எல்லா ஷாப்லேயும் இந்த மாதிரி தள்ளு வண்டியில் விற்றுட்டு தான் இருக்காங்க. ரேட்டு கம்மி தான், ரேட்டு கம்மி, பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி. நீங்கள் நூறுரூபாய்க்கு எடுத்துன்னு போய் பத்து சமோசா சாப்பிடலாம். அதுக்கப்புறம் வந்தேன்னு வச்சுக்கோங்களேன், இந்த பீடா ஷாப் வந்து மறக்கவே முடியாதுங்க. இந்த பீடா ஷாப் வந்து மூர் ஸ்ட்ரீட்டில் லெஃப்டில் பார்த்த உடனே இந்த மண்ணடி கபாபுக்கும் இதுக்கும் எதிர்க்க டைரெக்டாக இருக்கும். இவர் வந்து முப்பது நாற்பது விதமான பீடா நேச்சுரலான கெமிக்கல் இல்லாமல் கொடுக்குறாரு. சாதா பீடா முப்பது ரூபா, ஸ்வீட் பீடா நாற்பது ரூபா. எத்தனை வகை இருக்குது பாருங்கள், எத்தனை வகை இருக்குது பாருங்கள். நாற்பது விதமான பீடா இவர் செஞ்சு செஞ்சு கொடுக்குறாரு. மக்கள் எல்லாம் சாப்பிட்டு வந்த உடனே இந்த கல்கத்தா பீடாவில் போடாமல் யாருமே போகிறதே கிடையாது. இங்கே மேலே வச்சுருக்கிறது எல்லாமே அந்த ஃபார்ட்டி ஐட்டம்ஸ் ஜெல் மாதிரி ஒரு ஒருக்கும் ஒன் ஒன் ஃப்ளேவர். உங்களுக்கு எந்த ஃப்ளேவர் தேவையோ அந்த ஃப்ளேவர் வந்து மிக்ஸ் பண்ணி கொடுக்குறாரு. செமத்தியாக இருந்ததுங்க. Forty rupees thirty rupees worth wide. So ஜீரண சக்தி ஆகணும் இல்லையா நம்ம சாப்பிட்டு வந்ததுக்கெல்லாம். ஸோ இந்த மாதிரி முப்பது நாற்பது விதமான பீடா ஷாப். இந்த பீடா ஷாப்லேயும் நாங்கள் என்ஜாய் பண்ணி சாப்பிட்டோம். ஆனால் இதுக்கு அடுத்தது தான் இருக்கிறதே வேட்டை. இந்த வேட்டை மன்னன் மாதிரி மண்ணடியில் வேறு வேட்டை மன்னனே கிடையாதுங்க. அந்த அளவுக்கு வந்துட்டு ரொம்ப சந்தோஷத்தை உண்டு பண்ணக்கூடிய ஒரு ஒரு பைட்டும் வந்துட்டு திரும்பி பார்க்கவும் யோசனை பண்ண தோணும். அந்த அளவுக்கு வந்துட்டு டேஸ்டியாகவும் இருக்கும், ரொம்ப இதுவாகவும் இருக்கும். நத்திங் பட் மண்ணடி கபாப். இந்த மண்ணடி கபாப் வந்து சிக்கன் கபாபும் பீஃப் கபாபும் செம ஃபேமஸ். உலக அளவில் வந்து கலக்கோ கலக்குன்னு கலக்குறாங்க. ஒரு சைடு வந்துட்டு இந்த ருமாலி ரொட்டியும் இந்த கபாபும் ரோல் பண்ணி தருவாங்க. இந்த சைடு பார்த்தீங்கன்னா பீஃப் அண்ட் சிக்கன் வந்து சபர்மா வந்துட்டு இது பண்ணி கொடுப்பாங்க. அதில் இந்த மனுஷன் செய்கிற வேலையை பார்த்தீங்கன்னா ஐயோ எந்த அளவுக்கு சுறுசுறுப்பாக செய்கிறாங்க. டக்கு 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 மிஷின் மாதிரியேங்க அந்த அளவுக்கு செஞ்சு கொடுக்குறாரு. டேஸ்ட் வந்துட்டு வேறு லெவல். அதான் சொல்கிறேனே, உலக அளவில் ஃபேமஸான இந்த கபாப் சென்டர். ஸோ இதை மிஸ் பண்ணவே கூடாது. ரெண்டாவது வந்து சிக்கனில் வந்து தந்தூரி ஐட்டம்ஸ் நிறைய பண்ணி தருவாங்க. சிக்கன்ஸ் வந்து ஹேங்கிங்கில் இருக்கும். நிறைய விதமான டேஸ்ட்டு ஃப்ளேவர்ஸை வந்துட்டு மசாலா ம இது பண்ணி அந்த கம்பில் வந்து அந்த இரும்பு கம்பியில் வந்து சுற்றி வச்சுருக்காங்க பாருங்கள். இவ்வளோ பெரிய ருமாலி ரொட்டியில் அந்த பீஃப் ரோலும் சிக்கன் ரோலும் ரோல் பண்ணி சட்னியோட வெங்காயத்தோடு வச்சு கொடுப்பாங்க. ஒரு கடி கடிச்சேன்னு வச்சுக்கோங்களேன், அந்த அளவுக்கு வந்து டேஸ்டியாக இருக்குங்க. அடாடாடா, எப்போல்லாம் போகலாமா மண்ணடிக்கு போகலாமா மண்ணடிக்கு போகலாமான்னு இருக்கும். அந்த அளவுக்கு வந்துட்டு ரொம்ப டேஸ்டியானது, பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி. மக்கள் எல்லாருமே பாரிஸ்க்கு வந்தாங்கன்னா இந்த ருமாலி ரோட்டி கபாபை சாப்பிடாம போனதா சரித்திரமே கிடையாது. நீங்கள் சாரி நீங்கள் சாப்பிட்ருக்குறீங்களா இல்லையான்னு தெரியாது. செம டேஸ்ட்டு. முடிஞ்சால் இந்த பக்கம் வாங்க, மண்ணடி கபாபை மிஸ் பண்ணிடாதீங்க, அப்புறம் ரொம்ப ஃபீல் பண்ணுவீங்க. ஸோ இந்த ருமாலி ரொட்டியை வந்து ரெண்டு நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா சாப்பாடே வேண்டாங்க, அந்த அளவுக்கு பெருசாக இருக்கும். ரோல் பண்ணி கொடுத்துட்டாங்கன்னா கூட அந்த பேப்பரில் சுற்றிட்டு நீங்கள் வர வழியில் வந்துகிட்டே இருப்பாங்க. நிறைய மக்கள் என்ன பண்ணுவாங்க தெரியுமா, இந்த ரோலை வச்சுட்டு பின்னாடி உக்காந்துருக்கும் ஒரு பைட் பண்ணிகிட்டே இருப்பான், முன்னாடி இருக்கும் போகிறப்போ வந்து அவன் ஒரு பைட் பண்ணுவான். ஸோ இந்த காட்சியெல்லாம் வந்து பார்க்குறப்ப ரொம்ப ஆச்சரியமாக இருந்து டேஸ்ட் வந்துட்டு அந்த அளவுக்கு இருந்தது. இது இன்னும் வேறு எந்த ஏரியாலும் வரல. கபாபும் இந்த ரூபா இந்த ரோ ரோட்டியும் வந்துட்டு இந்த மண்ணடி தவிர வேறு எங்கேயுமே இவ்வளோ டேஸ்டியாக நான் பார்த்ததே கிடையாது. இந்த கடையை விட்டு வெளியில் வரவே முடியல. என்ன செய்கிறது, இருந்தாலும் இங்கே கொஞ்ச நேரம் நின்றுட்டு பார்ப்போம். இந்த பாருங்க கபாப் வந்து ரெடி பண்ணிகிட்டே இருக்காங்க பாருங்கள். இது பீஃப் கபாப். பீஃப் எப்படி பண்ணுறாங்க பாருங்கள். பண்ணி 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 இந்த கம்பியை மாட்டி விட்டுறாங்க. சிக்கன் வேணும்னா அந்த சைடு வந்து சிக்கனை வந்துட்டு தள்ளி வச்சுருக்காங்க பாருங்கள். பன்னெண்டு மணி வரைக்கும் இந்த அடுப்பு எரிஞ்சிட்டே இருக்குங்க. வர மக்கள் எல்லாருக்கும் வாங்க, வந்தாரை வாழ வைக்கும் தமிழகம்ன்ற மாதிரி இந்த மண்ணடி பன்னெண்டு மணி வரைக்கும் இந்த ஹோட்டல்ஸ் எல்லாம் வந்து ஜெகஜோதியாக இருக்குதுங்க. ஈவினிங் டைமில் அந்த அளவுக்கு வந்து பிரகாசமாக இருக்குது. லைட்டை போட்டு விட்டுருக்காங்க. ஒரு ஒரு கடையும் வந்துட்டு ஒரு ஒரு ஐட்டத்தை வச்சுட்டு வாங்கன்னு கூப்பிட மாட்டேன்றாங்க, நம்மளே போக வைக்கிறாங்க. அந்த அளவுக்கு வந்துட்டு ரொம்ப என்ன சொல்கிறது, ஆச்சரியமாகவும் இருக்குது, அதிசயமாகவும் இருக்குது, ரேட்டு கம்மியாகவும் இருக்குது. நாக்கை வந்து தாளம் போடுறதை வந்துட்டு திரும்ப திரும்ப நம்மளை வர வைக்கும் போல் இருக்குது. ஸோ அதனால் வந்துட்டு இந்த காணொலி எத்தனை வாட்டி பார்த்தாலுமே சகிக்காது. அதை விட்டு இந்த பக்கம் வந்தங்க. இது பாருங்க, சிக்கன் பக்கோடாவில் நம்ம பார்த்துருக்கோம், லெக் பார்த்துருக்குறோம். நீங்கள் வந்து விங்கு பார்த்துருக்குறீங்களா? இது சிக்கன் விங்குங்க. சிக்கன் விங்கை எந்த வந்து கிரிப்ஸியாக ரெடி பண்ணி வச்சுருக்காங்கன்னு பாருங்களேன். இது வந்து சிக்கனுடைய ரெக்கை. இப்போ காட்ட போகிறது வந்து சிக்கனுடைய கால் சிக்கன், ஓகேங்களா? இதுவும் எப்படி எவ்வளோ ஸ்கிரிப்ஸியாக இருக்குது பாருங்களேன். எப்படி பண்ணியிருப்பாங்கன்னு பாருங்கள். அப்படி தொட்ட உடனே பல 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 பலன்னு விழுந்துடுதுங்க. அதுக்கப்புறம் இன்னொன்று காட்டினார் பாருங்க. அதே சிக்கனில் இது வந்து கார்ன் கார்ன் ஐட்டம் மாதிரி சின்ன சின்னதாக இது பண்ணி வச்சுருக்காங்க. இதில் லாலிபாப் வேறு வச்சுருக்குறாங்க, கட்லெட் வச்சுருக்குறாங்க, அதை தவிர டோலண்ட் வச்சுருக்குறாங்க, ஸ்வீட் வச்சுருக்குறாங்க. இங்கே பாருங்கள், பர்கர் வச்சுருக்குறாங்க. எதை விடுறது, எதை விட்டு போகிறது, எதை சாப்பிட்றதுனே தெரியாது உங்களுக்கு. நீங்கள் அந்த மண்ணடி ஸ்ட்ரீட் போயிட்டீங்கன்னா இந்த மாதிரி வெரைட்டிஸ் வெரைட்டிஸ் வெரைட்டிஸான ஃபுட் வந்து அங்கே கிடைக்கும். All of them is budget friendly. All of them is budget friendly. ஒரு ஒரு முறையும் நம்ம சாப்பிட்டுட்டே இருக்கிறப்ப நாக்கை வந்துட்டு அந்த அளவுக்கு எச்சல் ஊறிட்டே இருக்கும். ஒரு ஒருத்தரும் வந்து ஃபேமிலி ஃபேமிலியாக தான் வராங்க, இண்டிவிஜுவலெல்லாம் கிடையாது. நன்றி, வணக்கம்.